ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல் வந்து சூப்பராக இப்போ விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஜெகதம்பாள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு அங்கே வராங்க. அங்கே பார்க்கும்போது தமிழரசியோட அம்மாவும் அங்கே அந்த ஊருக்கு வராங்க. அப்போ தமிழரசியும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்கிறத ஜெகதம்பாள் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்களுக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிய வருமா, அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு பார்த்தோம்னா அவங்க குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அவங்க கோயிலுக்கு வந்ததுமே அவங்களுக்கு பழசு எல்லாமே ஞாபகத்தில் வருது. அதை நினச்சி அவங்க வந்து கண்கலங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையெல்லாம் கொடுக்கவும் அப்போ பொங்கல் விடுறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணுறாங்க. அப்போ 3 பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பொங்கல் வைக்கிறதுக்காக அவங்க எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது உடனே வந்து மீனா வந்து பொங்கல் வைக்கும்போது அவங்களுக்கு ஒரே கண் எரிச்சலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பொங்கல் வைக்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜான் வந்து சொல்கிறாங்க, தமிழ் நீயே போய் பொங்கல் வை அப்படிங்கவும் அப்போ ஒரு போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ என்ன போட்டி அப்படிங்கும்போது 3 பேரில் யார் ஃபர்ஸ்ட் வந்து பொங்கல் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டி வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா 3 பேருமே போட்டி போட்டு வச்சுட்டு இருக்கவும் தமிழரசியோட பொங்கல் தான் வந்து நல்லபடியாக வந்து பொங்கி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வச்சிருந்தாங்க. இதில் தமிழ் வந்து ஜெயிச்சிடவும் ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா தமிழரசியோட அம்மா வந்து அந்த ஊருக்கு வராங்க. வரும்போது அவங்க தங்கச்சி எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரவும் அப்போ இசையும் தேனும் வந்து அந்த கடை எல்லாத்தையும் அவங்க சுற்றி பார்த்துட்டே இருக்கும்போது அங்கே வந்து தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே ஆமாக்கா நாங்கள் இன்றைக்கி இங்கே வருவோம்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லவும் சரி அம்மாவை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அம்மா அந்த வந்துட்டாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா தமிழோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ் நீ இங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா இந்த ஊருக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம், எனக்கே தெரியாது, இங்கே வந்ததுக்கு பிறகுதாம்மா தெரியும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் பார்த்தோம்னா இசைக்கிட்டையும் தேனுக்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கடையில் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிவிடவும் அவங்க ரெண்டு பேருமே போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறமா தமிழ் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் உண்மையை சொல்லுங்க, அதாவது என் கூட வந்திருக்கிற ஜானு மேடத்துக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல, அவங்களுடைய குலதெய்வமும் இந்த கோயிலாக தான் இருந்துட்டு இருக்குது, அவங்களுக்கு இந்த ஊர் தான், அது மட்டும் கிடையாம ஜானு மேடத்தை பற்றி நான் எப்போ பேசினாலும் சரிதான், நீங்கள் வந்து என்கிட்ட எதையோ மறைச்சி வச்சு பேசுகிற மாதிரிக்கே இருக்குது, நீங்கள் உண்மையை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே பார்க்கும்போது ஜானு வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்களா, அவங்க வந்து அதாவது அவங்க தமிழரசியாக அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்குதா பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னது தமிழரசி அதாவது இவங்ககிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வரவோ அவங்கள பார்த்ததுமே தமிழரசியோட அம்மா வந்து நீ நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவங்களும் கேட்குறாங்க, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ பார்க்கும்போது உடனே தமிழரசிக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, இவங்களை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, இது வேற யாரும் கிடையாது, ஜானு மேடத்தோட பொண்ணு தான் இவங்க அப்படின்னு சொல்லவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட ஒரு கதை சொன்னோம்ல, அது வேற யாரும் கிடையாது, உங்க அம்மா தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தமிழ் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க தமிழரசியோட அம்மாவும் சொல்றாங்க, ஆமாம், நான் அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நான் தான் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதனால தான் இந்த ஊருக்கே வந்து எங்கள் அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழரசி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா என்னை வந்து இங்கே பார்த்து தான் நீ சொல்லிடாத அப்படிங்கும்போது இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகவும் உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுது, ஆனால் கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி தமிழ் வந்து ஜானு மடத்துக்கிட்டே வந்துட்டா பார்த்தியா, இதுதான் ரத்த பந்தன் சொந்தங்கிறது. என்ன இருந்தாலும் சரிதான், இத்தனை வருஷம் பிரிஞ்சு இருந்தாலும் கடைசியில் தமிழ் வந்து எங்கே வந்து சேரணுமோ அவள் அங்கே வந்து சேர்ந்துட்டா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து தமிழரசியோட அம்மாவுக்கு அதாவது இது நல்லதுக்கா கெட்டதுக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி நான் உங்ககிட்ட பேசுறத வேற யாராவது பார்த்துட்டாய்க்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா கணேசனை தான் காட்டுறாங்க. கணேசன் பார்த்தோம்னா அந்த ஊர்க்காரங்க ரெண்டு பேர்ட்டையும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு கணேசா, நீ சொன்ன மாதிரிக்கே ஜானு அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு நான் பொய் சொல்லி ஏமாத்தி இந்த ஊருக்கு நான் வரவழைச்சிட்டேன். ஆனா நீ சொன்ன மாதிரிக்கே எனக்கு கமிஷன் காசை நீ கொடுத்துடணும், இந்த சொத்தை எல்லாத்தையும் நீ சொன்ன மாதிரிக்கே கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டு எங்களுக்கு சேரக்கூடிய பணத்தை நீ கொடுத்துடணும் அப்படிங்கும்போது என்னங்கய்யா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அதுக்காக தானே குடும்பத்தோட உங்களுக்கு நாங்கள் வரவழைச்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் பேசின மாதிரிக்கு அந்த ரூபாயை நான் தந்துருவேன் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. கணேசன் பார்த்தோம்னா ஜானுவுக்கு வந்து ஏகப்பட்ட சொத்துங்க இருக்கும் போலுக்கு அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் எப்படியாவது வந்து அபகரிக்கணும் அதனாலன்னு சொல்லிட்டு தான் இவங்க இங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி அந்த சொத்தெல்லாம் அபகரிக்கணும்னு சொல்லும் போது எல்லாருமே கையெழுத்து போட வேண்டியதா இருக்கும். அப்படி கையெழுத்து போடணும்னா அப்ப தமிழோட அம்மாவும் கையெழுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழோட அம்மாவை அங்க வரவழைப்பாங்களா? அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம். அடுத்துங்க பார்த்தோம்னா தமிழும் அவங்க அம்மாவும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்போ அதாவது ஜானு மேடம் என்னுடைய பாட்டி அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா தமிழ் உன்னுடைய பாட்டி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இவங்க வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப என்னம்மா பண்றதுக்கு, நான் அவங்ககிட்டயே நான் வேலைக்கு சேர்ந்திருக்கிறேன்னு இத்தனை வருஷமா இப்படி ஒரு பாட்டி இருக்கிற விஷயத்த நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா அப்படிங்கவும் அப்போ தமிழோட அம்மா சொல்கிறாங்க, இந்த விஷயம் எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இத்தனை வருஷமாக நான் மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் எந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினச்சேனோ அந்த விஷயமே இப்போ எல்லாமே தெரிய வந்துருச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் உங்கள் அம்மாவும் பேசிகிட்டு இருக்கவும் அந்த இடத்துல பார்த்தோம்னா ஜானு அங்கே வராங்க. வந்ததுமே தமிழோட அம்மாவை பார்த்ததுமே அவங்க அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா தன்னுடைய பொண்ணை வந்து இந்த ஊரில் அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுவும் தமிழ்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா தமிழ்கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், அவங்க தான் உன் பாட்டின்னு நீ அவங்ககிட்ட சொல்லிடாத. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பேசிட்டு இருந்தோம்னா அவங்க யாராவது பார்த்துட்டாக்கி பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் சொல்கிறாங்க, அம்மா நான் சொல்கிறது கேளுங்கம்மா, இப்போமே நீங்கள் வாங்கம்மா, நான் பாட்டிக்கிட்ட போய் நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லும் போது, இல்லைடா நீ இப்படி சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை ஆயிரும். எங்கள் அம்மா என் மேலே இருந்த கோவத்தில் தான் 22 வருஷமாக அந்த ஊருக்கே வராமல் இருந்தாங்க.
ஆனால் அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறாங்கன்னா அவங்க சந்தோஷம் என்னால் கெட்டு போயிடக்கூடாது, அதனால நான் வரல தமிழ் அப்படிங்கும்போது அடுத்தங்க பார்த்தோம்னா ஜானு வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறத வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுனால அவங்களுக்கு வந்து ஜானு வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஜானு வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க, அதாவது தமிழ் வந்து யாருங்கிறது அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரிஞ்சிருமா? ஏன்னா அவங்க தூரத்துல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கனால தமிழ் வந்து தன்னுடைய அம்மான்னு சொல்லிட்டு அவங்க பேசுனது எதுவுமே அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் வந்து என்ன சொல்லி ஜானுக்கிட்ட சமாளிக்க போறாங்க? அடுத்தது அவங்க குலதெய்வ கோயில்ல அந்த ஊர்ல வந்து அவங்க இருப்பாங்களா, ஜானு என்னெல்லாம் முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.